ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாயப்பாவுக்கு என்ன பண்ணால் பிடிக்கும், எப்படி நடந்துக்கிட்டால் பிடிக்கும், எது செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பிள்ளைங்களுக்கு இன்னும் தெரியல. அதாவது இந்த கேள்வி நிறைய பாபா பக்தர்கள்கிட்ட இருக்குது. நிறைய அன்னதானம் பண்ணுமா, அல்லது விரதங்கள், பூஜை, புனஸ்காரம், பூக்கள், ஆடைகள், இந்த மாதிரி வேறு வேறு தானங்கள் இதெல்லாம் பண்ணால் பிடிக்குமா, என்ன பண்ணால் பிடிக்கும் அப்பாவுக்கு, அப்பாவை நெருங்கிறது எப்படி? ஒரு மிகப்பெரிய அதிகாரி, மிகப்பெரிய ஒரு அமைச்சர், மிகப்பெரிய ஒரு மனிதர், ஒரு செலிபிரிட்டி இருக்கிறாருன்னா அவர் மனசு கவரணும், அவருடைய குட் புக்கில் நான் இருக்கிறேன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க நிறைய பேர். உண்மைதானே? நிறைய அரசு அலுவலகங்களில் இருக்கிறவங்க கூட அப்படி தான். அவரை பிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்குறாங்க, சிந்தனை பண்ணுறாங்க, அதுக்காக அதை நோக்கி பயணப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்வி பாபாவுடைய பக்தர்கள்ட்ட நிறைய கொஸ்டின் மனசில் எழுது, அதை கேள்வியாக கேட்குறாங்க. அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. என்னென்னா விதவிதமாக சொல்கிறாங்க ஒரு ஒருத்தர் இதை செஞ்சால் பாபாவுக்கு பிடிக்கும், இதை செஞ்சால் பாபா நம்மக்கிட்ட வந்துடுவார், இதை செஞ்சால் நம்மளுக்கு பாபா பிளெஸிங்ஸ் கிடைக்கும், இதை செஞ்சால் நமக்கு அற்புதம் கிடைக்கும், என்ன இப்படி சொல்கிறாங்க, இதை செஞ்சால் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், இப்படிலாம் சொல்லக்கூடிய அநேக சாயி பக்தர்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ சொல்கிறேன், நான் இதை செஞ்சோம்னா கண்டிப்பாக அப்பா நம்ம கூட இருப்பார், அப்பா நம்ம கூட கண்டிப்பாக வந்துடுவார். இது முக்கியம். பாபாவுக்கு சில பேர் என்ன சொல்கிறாங்க, வியாழக்கிழமை விரதம் இருந்தால் நல்லது, வியாழக்கிழமை விரதம் இருந்தால் நல்லது, பாபாவை தியானிச்சா பிடிக்கும், தியானம் பண்ணால் பாபாவே அவருடைய பேரை சாண்டிங் பண்ணிகிட்டே இருந்தால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் எப்பவுமே நினச்சிக்கிட்டு மனசில் வச்சுட்டு உபாசனை பண்ணிகிட்டு இருந்தால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் பாபாவுக்கு அலங்காரம் பண்ணி அழகழகாக ட்ரெஸ் போட்டு அழகழகாக மாலை மலர்கள் அப்புறம் கொலுசு கம்மல் இதெல்லாம் வச்சு பண்ணோம்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அவர் என்ன சொல்கிறாரு, அப்பா என்ன சொல்கிறாரு, உன்னுடைய பூஜை அறையில் இருக்கிற, உன்னுடைய பூஜை அறையில் இருக்கிற அந்த சித்திரத்திலும் அந்த சிலை ரூபத்திலும் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். நீ எதை வைத்து வழிபாடு செய்கிறாய் என்பதல்ல முக்கியம். நான் எப்பொழுதும் கூறியிருக்கிறேன், என்னுடைய சச்சரித்திரத்திலும் கூட, என்னுடைய 11 உறுதிமொழியிலும் கூட நான் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய சிலையில் மட்டுமல்ல, என்னுடைய உருவத்தில் மட்டுமல்ல, உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நான் ஒரு ஆம்னி பிரசன்ட் என்று சொல்லக்கூடிய எங்கும் நிறைந்த பரம்பொருளாக இருந்து கொண்டு உன்னை ஆட்டுவிக்கிறேன். அதனால் எங்கும் நிறைந்த பரம்பொருள் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. அதனால் நான் நீ வச்சிருக்கிற சிலையிலையும் நான் உயிரோடு இருக்கிறேன். நீ ஏதோ ஒரு ஒரு சிலா ரூபத்தில், ஒரு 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 படத்தில், அது மட்டும் இல்லை, உன் வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு வீரல் இருக்கு இல்லையா, ஒரு வீரல் விட்டு வெடி போடுது, அதில் கூட நான் வந்து உயிரோடு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா? தினமும் நீ எனக்கு விளக்கெரிச்சா பிடிக்கும். ஏன் எனக்கு விளக்கெரிச்சா பிடிக்கும்? நான் வாழ்ந்த காலத்தில், நான் இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறேன், உலகம் முழுவதும் நான் வாழ்கிறேன். நான் வாழ்ந்த காலத்தில் என்னுடைய அந்த துவாரகா மாய்க்கு, அந்த சாவடிக்கு அகல் விளக்கில் விளக்கு எரிக்கிறதுக்காக அங்கிருந்த கடைக்காரர்கள்கிட்ட போயிட்டு நான் எண்ணெய் கேட்கும்போது அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க இல்லை, தர முடியாது அப்படின்னு அவங்க கூட்டு உடன்படிக்கை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு எண்ணெயை நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிவு பண்ணி தரவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லிட்டாங்க. ஆனால் நான் என்ன செஞ்சேன்? பரவாயில்ல, என்னுடைய சாவடியில் என்னுடைய துவாரகமாயி எப்பவும் ஒளிமயமான ஒரு ஒளி மிகுந்த இடமாக தான் திகழும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக நான் என்ன செஞ்சேன், அந்த அந்த விளக்கில், அந்த அகல் விளக்கில் தண்ணியை ஊற்றி அதை எரிய செய்து தரமான ஒளியை கொடுத்தேன். அந்த ஒளியை கொடுத்தேன். அந்த ஒளி பிரகாசமாக எரிஞ்சது. அதை பார்த்து பக்தர்கள் பரவசப்பட்டாங்க. அந்த கடைக்காரர்களெல்லாம் அந்த கொடுக்க மாட்டேன் என்ன அப்படின்னு முடிவு செஞ்ச அந்த கடைக்காரர்களெல்லாம் அதிசயப்பட்டாங்க, வெட்கப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. சச்சரித்திரத்தில் படிச்சிருக்கோம் இல்லையா நம்ம? அதை நம்ம செஞ்சோம்னா அந்த விளக்கு சாய் தீபம் அப்படின்னு அந்த தீபத்தை நம்ம அந்த ஏற்றணும்னா அந்த ஒளியானது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒளி நம்ம வீட்டில் வீசினா, நம்ம உடலில் பட்டா, அந்த உள்ளத்தில் நமக்கு அந்த தெரிச்சி நமக்கு வந்து அப்பாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம வீட்டில் ஒரு நிறைவை தரும், நல்ல அதிர்வலைகளை தரும், நம்ம மனசுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதனால்தான் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே அப்பாவுக்கு சாய் தீபமாக நெய் விளக்கை தொடர்ச்சியாக ஏற்றுவோம், தொடர்ச்சியாக ஏற்றுவோம். Not only Thursday, not only வியாழக்கிழமை, தொடர்ச்சியாக நம்ம தினம் தினம் காலை மாலை அப்பாவுக்கு விளக்கு ஏற்றுவோம். அந்த விளக்கினுடைய அவர் ஏற்றின அந்த ஞாபகார்த்தமாக நம்ம ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். சரியா? ஸோ இந்த மாதிரி அந்த தீபத்தை ஏற்றுறதுனால என்ன பலன் அப்படின்னாக்கா, அந்த ஒரு தீபம் ஏற்றப்பட்டால் அங்கே பாபா பிரசன்னமாக இருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த இருளை அகற்றக்கூடிய அந்த தீபம் போல சாயப்பா நம்முடைய கவலைகள் எல்லாம் அகற்றுறாரு, வெளியில் துரத்துறாரு. மனதனுடைய இருளுக்கு ஞான தீபம் ஆறாரு சாயப்பா. நம்முடைய மனதனுடைய இருளுக்கு, மனசில் ஏற்பட்டிருக்கிற அந்த கவலைக்கு, இருளுக்கு ஞான தீபமாக அப்பா இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் பொருள். தீபம் ஏற்றுறதற்கு என்ன தேவை? என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? எண்ணெய் தேவைப்படுது. எண்ணெய் தேவைப்படுது. திரி தேவைப்படுது. எண்ணெய் ப்ளஸ் திரி ப்ளஸ் தீ அப்படின்னா என்ன? எண்ணெய் ப்ளஸ் திரி தீன்னா என்ன அர்த்தம்? இது சேர்த்து படிங்க. இதை ஒழுங்குபடுத்தினா எண்ணெய், எண்ணெய் திரு தீ. சொல்லுங்க என்ன துறை? எண்ணெய், எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரு தீ, அப்படிதானே? எண்ணெய் எண்ணெய் திருத்தி அப்படின்னு பொருள். இதை ஒழுங்குபடுத்தினா எண்ணெய் திருத்தி தானே ஆகுது. பாருங்க, தீபம் ஏற்றி என்னை வழிபாடு செய்தால் உன் கர்மாவை எரித்து, உன்னுடைய கர்மாவை எரித்து உன்னுடைய ஆன்மாவை நல்ல பிரகாசமாக்கி தூய்மையாக்கி உன்னுடைய வாழ்வில இம்மையிலும் மறுமையிலும் நான் நன்மை செய்வேன் அப்படிங்கிறது தான் பாபாவுடைய இந்த எண்ணெய், இந்த சாய் தீபத்திற்கான ஒரு பொருளாகும். அதனால் சாய் தீபம் குறைஞ்சபட்சம் வியாழக்கிழமாவது ஏற்றுவோம், நிறைந்தபட்சம் நம்ம தொடர்ச்சியாக தினமும் ஏற்றுவோம். என்ன, கண்டிப்பாக ஒளிமயமான நல்ல எதிர்கால வாழ்க்கையோடு நீங்கள்லாம் வாழணும் அப்படின்னு உங்களை நான் வாழ்த்துறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.